வணக்கம் நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய ஆல்போன் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கு. இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னா எஸ்எஸ் கம்பெனியோட குழுக்கள் தாங்க இருக்குது. எஸ்எஸ் கம்பெனியோட குழுக்கள், சரிங்களா? இதில் வந்து இந்த எஸ்எஸ் தான் நமக்கு இவ்வளோ வேலை பண்ணியிருக்காங்க பாருங்கள். எழுநூற்றி அறுபத்தி ஒன்று, எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு, எழுநூற்றி இருபத்தஞ்சு எல்லாமே வந்து நம்ம கரெக்டாக ஏழு நம்பரே பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். எப்போ எப்போல்லாம் செவ்வாய்க்கிழமைக்கு வந்து நமக்கு ட்ரா வருதோ அப்போல்லாம் ஏழு நம்பர் தான் அதிகமாக வச்சு ப்ளே பண்ணியிருக்காங்க. பட் நமக்கு இதோட நாலாவது வாரம் இப்போ நமக்கு நமக்கு தெரியும், போன வாரமே அந்த மாதிரி தான் சொல்லிட்டு வந்து வந்துருச்சு. அதே மாதிரி இந்த வாரமும் நமக்கு ஏதாவது ஏழாம் நம்பர் பேஸை வச்சு வைக்கிறாங்களா இல்லையாங்கிறது நம்ம பார்க்க தான் போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு அதே மாதிரி திரும்ப ஏழாம் நம்பரே கொண்டு வந்து கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது, பார்க்கலாம். ஏன்னா ஏற்கனவே ஏழு ஏழு ஆறு அப்படின்னு அவங்க தான் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி மறுபடியும் மேட்ச் பண்ணி கொடுக்குறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நானூற்றி இருபத்தி நாலுங்கிறது ட்ரையல் நம்பராக கொடுத்துருக்காங்க. அதுதான் நம்ம கொடுத்துருக்காங்க ட்ரையல் நம்பர். அதே மாதிரி ஏழ்நூற்றி எழுபத்தி அஞ்சு, சரிங்களா? எழுநூற்றி எழுபத்தி அஞ்சுங்கிறது நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டு. அதே மாதிரி நானூற்றி எண்பத்தி ஆறுங்கிறது ட்ரா நம்பரு. இந்த draw number, draw number, trial number ரெண்டையும் மேட்ச் பண்ணால் சூப்பராக வரும். அதே மாதிரி இன்றைக்கி கிடைக்கப்பட்ட ரிசல்ட்டு எழுநூற்றி இருபத்தி ஏழு, சரிங்களா? இப்போ நமக்கு எஸ்எஸ் கம்பெனிக்கு தொடர்பு உள்ள நம்பர்கள் எல்லாமே இங்கே மென்ஷன் பண்ணியாச்சு. இதை கனெக்ட் பண்ணி தான் இப்போ நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு பார்க்க போகிறோம், சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு திரும்ப நாலாம் நம்பர் நாளைக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர். மேலே வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிறது நமக்கு பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டு நாலு நம்பர் அதிகமாக இருக்கிறதுனால நாலு நம்பர் வச்சுருக்காங்க. அதே மாதிரி கணக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நானூற்றி எண்பத்தி ஆறுங்கிறது இன்றைக்கி ட்ரையல் நம்பராக இருக்குது, ரிசல்ட்டாக இருக்குது. அப்போ இந்த ரெண்டு நம்பரையும் பார்க்கும்போது நமக்கு ரெண்டு நா மூணு நாலு நம்பர் கிடைக்கிது இல்லையா? அது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி மூணு போர்டுமே நாலு நம்பருங்கிறது பெண்டிங் நம்பராக இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே எனக்கு நாலு நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அது மாதிரி தான் வருது, சரிங்களா? வந்தால் எனக்கு திரும்ப நாலு நம்பர் திரும்ப ஏழு நம்பர் எங்கேயா திரும்ப நாலு நம்பர் எங்கேயா திரும்ப வரக்கான வாய்ப்பு இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்மளுடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா தொடர்ச்சியாக நம்ம இனிமேல் வீடியோ போட ஆரம்பிச்சோம். இன்றைக்கும் கூட வீடியோ வந்துடும். இன்றைக்கி வந்து நமக்கு எதை பற்றி சொல்ல போகிறோம் அப்படின்னா, வேத ஜோதிடத்தில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான நடக்க போகுது, என்ன நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொகுத்து வச்சுக்கிறோம். அதை ஒரு விரிவாக வந்து நம்ம சொல்கிறக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக நாளைக்கு காலையில் அந்த வீடியோ மேட்ச் பண்ணி போட்டு கொடுத்துருவோம். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான விதிகள் அவனுக்கு இருக்குது, அவனுடைய மரணத்தை முதற்கொண்டு எப்படி கணிக்கிறாங்க, எதனால் அதை கணிக்கிறாங்க, அப்படி கணிச்சா என்ன மாதிரி கணிக்க முடியும், ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது, நடக்குது அப்படிங்கிறத நம்ம வேத ஜோதிடத்து மூலியமாக கணிக்க முடியும். அதை தான் நம்ம நாளைக்கு விரிவாக பேச போகிறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இது வரைக்கும் நம்ம நானே இது வரைக்கும் வந்து சும்மா ஜோதிடம் அப்படிங்கிறது நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன், சும்மா ஏதோ ராசி பலன் சொல்கிறது, டெய்லி காலைல எழுந்திரிச்சு நான் இதை கேட்குறது, கலர் கலராக ட்ரெஸ் போடுறது, திசையை பார்த்து போகிறதுன்னு தான் நினச்சேன். ஆனால் அதை தாண்டி நிறைய விஷயங்கள் நம்ம வேத ஜோதிடத்தை பற்றி சொல்லிக்கலாம். ஒரு மனுஷனுடைய லைஃப்பில் நூற்றி இருபது வருஷத்தில் எப்படி வாழலாம், எப்படி இருக்கலாம், எப்படி வாழ போகிறான் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே யார் சொல்கிறா அப்படின்னா இந்த வேத ஜோதிடத்தில் உள்ள கிரகங்கள் வந்து சொல்லுது. ஏன்னா அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையில் அபூர்வமான சில விஷயங்கள் நடந்திருக்கு.
என்ன சொல்கிறது அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்களுக்கு இதுதான் நடக்க போகுதுன்னா அதே மாதிரி திரும்ப நடக்கும், நடக்காமல் போகவே போகாது. அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா? நீ கொஞ்சம் கவனமாக பாருங்கள், நம்ம கொடுக்குறது உங்களுக்கு மேட்ச் ஆகும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி இந்த ஏபிபிசிஎஸ்சி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போல் இருபத்தி மூணு, பி போர்டில் நாலு, சி போர்டில் பத்து. இதில் ரெண்டு போர்டுமே நமக்கு இங்கே பெண்டிங் நம்பர். நல்லா கவனமாக பார்த்தா தெரியும், ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. ஏ போர்டும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது, சி போர்டும் பெண்டிங் நம்பர், ரெண்டு நம்பருக்கு பெண்டிங் நம்பர். ஓகேவா? அதுக்கடுத்தபடி நாலாம் நம்பரை ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு பதினாலு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் பதினாலு. இப்போ இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர். ஏன் இப்படி ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் நிற்கிதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் தான் நமக்கு கண்டிப்பாக ஆட்டத்தில் வரக்கூடிய நம்பராக தெரியும், சரிங்களா? ஏன்னா இந்த மாதத்தில் வந்து நிறைய நம்பர்ஸ் பெண்டிங்லேயே நிப்பாட்டிட்டாங்க. கண்டிப்பாக அது நமக்கு அடுத்த மாதத்துக்கு கொஞ்சம் பத்தாவது மாதம் கொஞ்சம் கெயினாக இருக்கும், பார்க்கலாம் தீபாவளி மாதம். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து முப்பத்தி ஒன்பது நாளாக பெண்டிங்கு, நாளையோட சேர்த்தா நாற்பது நாள் வச்சுங்களேன், முப்பத்தி ஒன்பது இருபத்தி அஞ்சு, இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங்கு, அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது. அடுத்து வந்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் பத்தொம்போது, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் இருபத்தொம்போது. இது மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர், சரிங்களா? ரெண்டு போர்டு ரெண்டு போர்டு நின்று இப்போ மூணாவது போர்டு நிற்க ஆரம்பிச்சிருச்சு, சரியா? அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பதினேழு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் பன்னெண்டு. இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர். எல்லாமே ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. கண்டிப்பாக வச்சாங்கன்னா சூப்பர் சூப்பராக வைக்கலாம். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து பத்து, சி போர்ட்லேயும் பதினொன்று. இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர், சரிங்களா? அதில் மாற்றம் இல்லை. அடுத்து நமக்கு ஏழாம் நம்பர் மட்டும்தான் கம்மி. ஏழாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ. பி போர்டில் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ. சி போர்டில் மட்டும் நமக்கு ஒரு மூணு நாளாக பெண்டிங், இவ்வளோ தான் இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர் நிற்கிது, சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ஏன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதம் நிறைய கிடச்சிதுங்க, அதிகமாக ஏழாம் நம்பர் தான் கிடச்சிது. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் வந்து நமக்கு ஏழு, சி போர்ட்லேயும் நமக்கு ஏழு தான், சரிங்களா? இதுதான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்குது. இதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒன்பது, பி போர்டில் வந்து நாப் நாற்பது, சி போர்டில் வந்து நமக்கு பதினாலு. இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங் தான். பெண்டிங் நம்பர் தாங்க அதிகமாக இருக்குது. ஜீரோவும் விடலைங்க, ஜீரோவும் பெண்டிங் நம்பர் தாங்க. ஏ போர்டில் பத், பி போர்டில் பத்து, சி போர்டில் பதினொன்று. எல்லாமே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு நம்பருமே நமக்கு என்ன பி பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஒருவேளை டபுள்ஸ் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது இன்றைக்கி. பாருங்கள், நாலு ரெண்டு நாலுன்னு வந்துருச்சு. அதில் ரெண்டு நம்பர் ரெட்டப்பட நம்பர் ரெண்டு இருக்கா. அடுத்து ஏழு அஞ்சு ஏழுன்னு இருக்குது, இதுலேயும் ரெண்டு நம்பர் வந்துருச்சு. அடுத்தது நமக்கு வந்து ஏழு ரெண்டு ஏழு, இதுலேயும் ரெண்டு நம்பர் வந்துருச்சு, இதில் ரெண்டு நம்பர், இதுலேயும் ரெண்டு நம்பர். அப்போ நம்ம இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒருவேளை நமக்கு டபுள்ஸ் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ராவில் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் உங்களுக்கு டபுள்ஸில் வர மாதிரி இருக்குது அப்படின்னா எடுத்துக்கலாம். எனக்கும் டபுள்ஸ் வருது. அதே மாதிரி இந்த ஏழு நம்பர் யாராவது மிஸ் பண்ணாமல் வைக்கிறேன் அப்படின்னா கூட வாங்கிக்கலாம். ஏன்னா ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் எழுநூற்றி அறுபத்தி ஒன்று, அதில் வந்து நமக்கு ஏழு நம்பர் இருக்குது. நானூற்றி அம் நாற்பத்தி ஏழு நாற்பத்தி அஞ்சு, இதுலேயும் வந்து எழுநூற்றி நாற்பத்தஞ்சுலேயும் டபுள்ஸ் இருக்குது. சாரி ஏழு நம்பர் இருக்குது. அதே மாதிரி எழுநூற்றி இருபத்தி ஏழு இதுலேயும் நமக்கு ஏழு நம்பர் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி திரும்ப ஏழு நம்பரும் ஏ போர்டில் கொடுத்தாங்கன்னா வச்சுக்கோங்க, எனக்கு ஏழு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது, சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் பவர் போர்டு நம்பரில் ஏ போர்டு வந்து ஆல் போர்டு வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் இருக்குது. நாலு நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து மூணாம் நம்பர் இருக்குது, எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. நாலாம் அஞ்சாம் நம்பர் இருக்குது, ஜீரோக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுதான் எனக்கு பேசிக்காகவே தெரியுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னு எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நானூற்றி முப்பத்தி அஞ்சு, முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு, எழுநூற்றி நாற்பத்தி மூணு, முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு, ஐநூற்றி முப்பத்தி நாலு, நானூற்றி எழுபத்தி அஞ்சு, முந்நூற்றி நாற்பத்தி நாலு, ஐம்பத்தி நாலு, எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு, எழுநூற்றி நாற்பத்தி மூணு, நானூற்றி எழுபத்தி மூணு, முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. சரிங்களா? இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இல்லை உங்களுக்கு ஏதாவது மாதிரி மேட்ச் ஆகுதுங்க, எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தாங்க இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி மூணு, முப்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி மூணு, முப்பத்தி ஏழு, எழுபத்தி அஞ்சு, நாற்பத் முப்பத்தி நாலு, நாற்பத்தி ஏழு, எழுபத்தி மூணு, நாற்பத் முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி ஏழு, எழுபத்தி மூணு. சரிங்களா? இந்த மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இதில் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க, ரொம்ப சிம்பிளுங்க, ஏழு ஏழு அஞ்சு. சரிங்களா? இந்த ஏழு ஏழு அஞ்சுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய எக்ஸாக்ட் நம்பர் நாலு நம்பருங்க. எனக்கு திரும்ப திரும்ப அதான் எனக்கு நேற்றும் சரி இன்றைக்கும் சரி நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா அதான் வரணும், வர வேண்டிய நம்பர். ஏன்னு கேட்டிங்கன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இப்போ இருக்குது. இப்போதைக்கு நமக்கு பலம் பெற்ற கிரகம், சாரி பலம் பெற்ற நம்பர் அப்படின்னா நமக்கு பத்தொம்போது பன்னெண்டு இருபத்தி ஒன்பது அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது, பலமாக இருக்குது. கண்டிப்பாக இது ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து மூணாம் நம்பர் ஏழுக்கு மூணு. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக வந்து நமக்கு வந்து ஏழுக்கு மூணு, அஞ்சுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறாங்க பார்க்கலாம். ஏழுக்கு மூணு, அஞ்சுக்கு மூணு, ஏழுக்கு மூணு. சரியா? செமையாக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாலாக ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க, ட்ரை பண்ணி பார்க்கலாம். அஞ்சாம் நம்பர் அதே தான், ஏழுக்கு அஞ்சு, ஏழுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏழாம் நம்பருக்கு வந்து அஞ்சாம் நம்பரும் நமக்கு இங்கே மேக்ஸிமம் செட் ஆயிரும். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம அஞ்சாம் நம்பருக்கு கொடுக்குறோம். அஞ்சுக்கு அஞ்சுன்னு கூட திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா அதுவும் கொஞ்சம் நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பார்க்கலாம். உங்களுக்கு கணக்கில் வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பர் இல்லை. அடுத்தது நமக்கு என்ன வருது அப்படின்னா ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பர் தான் நம்ம சொல்லிட்டோம்ல. ஏழாம் நம்பர் திரும்ப பெண்டிங் நம்பர் கிடையாது. திரும்ப அந்த போர்டுலேயே வந்து மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நமக்கு வந்து மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நம்ம அந்த மாதிரி வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி நம்பர்கள் ஏதாவது உங்களுக்கு வருதுன்னா பாருங்கள். ஏழாம் நம்பர் நம்ம பேசிக்காக நம்ம வேண்டாம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது மாதிரி போன வாரம் மாதிரி Shtree sakthi ஏழு ஏழுன்னு எடுத்து ஆடினா கூட ஏ போர்டுலேயும் நமக்கு ஏழாம் நம்பர் வச்சு கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதுன்னா பாருங்கள். கண்டிப்பாக அதில் ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.